நான் நல்லா தூங்கிட்டு தான் இருந்தேன். இருந்தாலும் யாரோ ஒருத்தன் என் பக்கத்துல வந்து உட்காந்துட்டு தூங்கு தூங்கு நல்லா தூங்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். அவன் அப்படி சொன்னது எனக்கு கிணத்துக்குள்ள இருந்து கேட்குற மாதிரி இருந்தது. திடீர்னு அவன் எனக்கு ஒன்று ரெண்டு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சான். எங்க சொல்லு பார்க்கலாம், ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு அவன் சொல்ல சொல்ல நானும் அதை திரும்ப திரும்ப சொல்ல சொல்லி கட்டளை போட்டான். என்னோட தூக்கம் களையிற மாதிரி இருந்தது. தூங்கு தூங்கு, தூக்கம் நல்லது, தூக்கம் ஆரோக்கியமானது, தூங்கு நல்லா தூங்கு அப்படின்னு சொன்னான். அவன் இப்படி சொல்ல சொல்ல என்னோட கண்ணு மெதுவா திறக்க ஆரம்பிச்சுது. கூடவே வேற ஒருத்தனும் அவன் பக்கத்துல நின்னுக்கிட்டு முழிக்க பார்க்கறான் முழிக்க பார்க்கறான், விடாத, தூங்க செய் அவனை, தூங்க செய் அப்படின்னு தூண்டிக்கிட்டே இருந்தான். தூங்க வைக்கிற வசிய கலைய அவன் என்கிட்ட பிரயோகிக்கிறான்னு எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வந்தது. தூங்கிக்கிட்டு இருந்தவனை தூங்கு தூங்குன்னு சொல்லி என் தூக்கத்தை கெடுத்துட்டு மறுபடியும் தூங்கு தூங்குன்னு சொன்னா எப்படி? படத்துலயே படம் பார்க்குற மாதிரி சினிமா படங்க வரும் இல்லையா, அது மாதிரி தான் தூக்கத்திலேயே தூங்குறது மாதிரி தூங்கிட்டு இருந்தேன். இதோ பாரு, இந்த வசிய கோலை நல்லா ஊத்துப்பாரு, நல்லா ஊத்துப்பாரு, இப்போ உன்னோட இமைகள் மூடுது, ஆ மூடுது, என்ன மூடுதா அப்படின்னு கேட்டான். நான் ம் ம் அப்படின்னு சொன்னேன். வாயை திறந்து சொல்லு அப்படின்னு சொன்னான். மூடுது, நீ வாயை மூடு அப்படின்னு சொல்ல வாய் வர வந்துட்ட வார்த்தைய அப்படியே மூடி சமாதி கட்டினேன். தூங்கு தூங்கு, நல்லா தூங்கு, நல்லது, தூங்கு தூங்கு அப்படின்னு அவன் சொல்ல சொல்ல நான் தூக்கமே வராம தூங்குறது மாதிரி இருந்தேன். அவன் தன்னோட இடது கையால என்னோட புருவங்களுக்கு நடுவுல மெல்ல மெல்ல அழுத்தினான். நான் இறுக்கமா கண்ணை மூடி தீவிரமா தூங்குறது போல பாவனை செஞ்சேன். ஒருவேளை நான் தூங்குறது போல நடிக்கிறேன்னு அவன் தெரிஞ்சுக்கிட்டானோ என்னவோ, மறுபடியும் என்னை தூங்க வைக்க முயற்சி செஞ்சு என்னோட கைவிரல்கள் எல்லாத்தையுமே நகத்துக்கு கீழே மெல்ல மெல்ல அழுத்துனா அழுத்தமா. தூங்கு தூங்குன்ற பல்லவிய விடாம பாடிக்கிட்டே இருந்தான். இவன் ஏன் என்னை தூங்க வைக்கணும்? என்னை பெத்தெடுத்த அம்மாவா அப்பாவா? இவன் யார் என்ன தூங்க சொல்ல? கட்டின மனைவியா பெத்த பிள்ளையா? இவன் ஏன் என்னை தூங்கு தூங்குன்னு கட்டளை போடுறான்? அவன் விடுறதா இல்லை, நானும் தூங்குறதா இல்லை. கொஞ்ச நேரம் கழிச்சு நான் தூங்கிட்டதா நினச்சிக்கிட்டு அடுக்கடுக்கா கேள்விங்க பல கேட்க ஆரம்பிச்சான். நானும் பதில் சொன்னேன். நான் எவ்வளோ கொடுத்தேன்? முந்நூறு கொடுத்த. எதுக்கு? ஓட்டு போட. ஓட்டு போட்டியா? போட்டேன். யாருக்கு? கோலி குண்டுக்கு தான். எப்படி நம்புறது? விரல்ல பாரு மைய. நான் சொல்றேன் நீ போடவே இல்லை. பிறகு எப்படி கையில மையா? நான் சொல்றது நீ நான் சொன்ன ஆளுக்கு ஓட்டு போடலன்னு உண்மைதானே? சுத்த போய். நான் தான் பார்த்தேனே. எதை பார்த்த, என்ன பார்த்த?
வசியக்கலைய அவன் என்கிட்ட பிரயோகிக்கிறானா இல்ல அவன்கிட்ட நான் பிரயோகிக்கிறானான்னு எனக்குள்ள ஒரு சந்தேகம். சட்டுன்னு இதை அவனும் புரிஞ்சிட்டு இருக்கணும். நான் கேட்கறதுக்கு தான் நீ பதில் சொல்லணும், என்னையெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொன்னான். நான் தூங்குறது மாதிரியே நடிச்சேன். நான் தான் பார்த்தனே நான் தான் பார்த்தனேன்னு அவன் சொன்னதே திரும்ப திரும்ப சொன்னான். அந்த தாம்பு கயிறு கட்சிக்காரனும் உனக்கு முந்நூறு ரூபாய் கொடுத்தான் இல்லையா? இல்ல பொய். நான் தான் பார்த்தனே, முழுக்க முழுக்க பொய். இல்ல நான் பார்த்தேன், சாதிக்காத, இல்ல இல்லைன்னு. இல்ல இல்ல முந்நூறு இல்ல ஐநூறு வாங்கினேன். அப்படின்னா அவனுக்கு தானே ஓட்டு போட்ட? அவனுக்கும் தான். அவனுக்கும் தானா? உனக்கும் கூடத்தான். என்ன உளர்ற? நான் உளரல, உண்மையை தான் சொல்றேன். நீ சொல்றது பொய். இன்னும் பல கட்சிக்காரங்க கிட்ட பணம் வாங்கியிருக்க, உண்மைதானே? உண்மை இல்லைன்ற உண்மையை சொன்னா நீ என்னை விட்டுடுவியா? விட்டுடுற. அந்த கட்சிக்காரன் அதான் உன் தெருவிலே இருக்கானே, உருட்டுக்கட்டைக்கு போட அவன் எவ்வளோ கொடுத்தான்? இரநூறு மட்டும்தான். அப்படின்னா அவனுக்கு நீ போட்டிருக்க மாட்ட அப்படிதானே? அவனுக்கும் போட்டேன். குழப்புற. இல்ல நீ தான் குழப்புற. உண்மையை சொல்லு, யாருக்கு ஓட்டு போட்ட? யார் யார் பணம் கொடுத்தாங்களோ எல்லாருக்கும் தான். ஒருத்தன் ஒருத்தனுக்கு தான் ஓட்டு போட முடியும். நீ படிச்சவன், தப்பு தண்டா பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன். யாருக்கு போட்ட? அதான் சொல்றேனே, எல்லாருக்கும் தான். நான் மெல்ல கண் விழிக்கிற மாதிரி இமைக்கதவை பறக்க திறந்தேன். மறுபடியும் என்னை அவன் தூங்க வைக்க முயற்சி செஞ்சான். என்னை விடு என்னை விடுன்னு கத்துக்கிட்டே அவன் கையில இருந்த வசியக்குள்ள பிடுங்கிக்கிட்டு ஓடினேன். அவனும் அவன் கூட இருந்த நாலஞ்சு பேரும் என்னை துரத்தி வந்து லபக்குன்னு பிடிச்சிக்கிட்டாங்க. மறுபடியும் என்னை கர்லானில் கொண்டு வந்து போட்டுட்டு விடிய விடிய விஷயத்தை கறக்க முயற்சி செஞ்சாங்க. வசிய கொலைய பாரு பாருன்னு ஒருத்தரை மாத்தி ஒருத்தரா போர் அடிச்சாங்க. வேற வழி இல்லாம நானும் தூங்குறது மாதிரி பாவிச்சேன். யாருக்கு ஓட்டு போட்ட? எத்தனை வாட்டி சொல்றது, எல்லாருக்கும் தான். இல்ல இல்ல, உண்மையில நீ யாருக்கு ஓட்டு போட்ட? உண்மையிலேயே பணம் கொடுத்த அத்தனை பேருக்கும் தான். அப்படின்னா அப்படிதான். யார் எதை கொடுத்தாலும் வாங்கிக்குவியா? தப்பு இல்லையா? தப்பு இல்லைன்னு என் அஞ்சாம் கிளாஸ் வாத்தியார் சொல்லியிருக்காரு. அன்போட யார் எதை கொடுத்தாலும் மறுக்காதேன்னு. தப்புன்னு நான் சொல்றேன். ஆறாம் கிளாஸ் வாத்தியார் கூட அஞ்சாம் கிளாஸ் வாத்தியார் சொன்னதை ஆமோதிக்கிறாரு. மொத்தம் எவ்வளவு கிடைச்சது? தெரியாது. கணக்கு பார்க்கலையா? தெரியாது. என்ன தெரியாது? எது தெரியாது? கணக்கே தெரியாது. எஸ்எஸ்எல்சியில் நானூற்றி முப்பத்தி நாலு மார்க்குன்னு அடிக்கடி பீத்திக்குவியாமே. அந்த பீற்றல் கணக்கில் அடங்காது, கணக்கு பாடத்தில் சேராது. நான் கணக்கில் ரொம்ப ரொம்ப வீக். அப்போ கணக்கில் எவ்வளவு? வெறும் நாற்பத்தஞ்சு மட்டும்தான். எப்படின்னு கேட்குறியா? ஜியாமெட்ரி, கிராஃபு, தேற்றம், ட்ரிக்னாமெட்ரி இத்தியாதி இத்தியாதியில் நாற்பத்தஞ்சு மார்க்கு. ஆன்சரை மட்டும் கரெக்டாக எழுதிடுவியாமே, அது எப்படி? பக்கத்தில் கேட்டு. பல வாட்டி கணக்கில் நூற்றுக்கு நூறாமே, அது எப்படி? வாத்தியார் ஆன்சரை மட்டும் பார்த்ததால. முட்டை கூட எடுத்திருக்கியாமே, அது ஏன்? வாத்தியார் ஆன்சரை மட்டும் பார்க்காம மெத்தடையும் பார்த்ததால.
நானூற்றி முப்பத்தி நாலுங்கிறது எத்தனைக்கு? ஐநூறுக்கு தான். நான் இல்லைங்கிறேன். அப்படின்னா அறநூறுக்குன்னு எடுத்துக்கோ. அதுவும் இல்லைங்கிறேன் நான். வேணும்னா எழுநூறுக்கு கூட எடுத்துக்கோ, எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. நீ மாற்றி மாற்றி பேசுகிற, நீ மாற்றி மாற்றி கேட்குற. ஒழுங்கு மரியாதை பற்றியெல்லாம் உனக்கு தெரியவே தெரியாதா? நான் எட்டாம் கிளாஸ் படித்தப்பவே என் வாத்தியார் தேவையான அளவுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அதை இன்னும் யார் யாரெல்லாம் என்னென்ன சொல்லி கொடுத்தாங்க? ஒன்னா இருன்னு ரெண்டாம் கிளாஸ் வாத்தியாரும், முட்டாளா இருக்காதன்னு மூணாம் கிளாஸ்லையும், நாலு விஷயம் தெரிஞ்சுக்கணுன்னா நச்சரிக்கிறதுல தப்பே இல்லைன்னு நாலாம் கிளாஸ்லையும், அஞ்சரை பெட்டியை பற்றி அஞ்சாம் கிளாஸ் டீச்சரும், ஆறுவது சோறும் கூடன்னு ஆறாவதுலையும், எந்திரிச்ச உடனே பல்ல தேய்க்கணும்னு ஏழாம் கிளாஸ்லையும், எட்டாத பழத்துக்கு கொட்டாவி விடுறது தப்பே இல்லைன்னு எட்டாம் கிளாஸ் வாத்தியாரும், ஒன்பதுல பத்து போகலைன்னா பக்கத்துல கடன் வாங்குற மாதிரி அக்கம் பக்கத்துலயும் அப்பப்ப கடன் வாங்கலாம் தப்பே இல்லைன்னு ஒன்பதாம் கிளாஸ் வாத்தியாரும், போதும் போதும் நிறுத்து நிறுத்து, அதுக்கு மேல பத்தாம் கிளாஸ் பதினோராம் கிளாஸ் பியூசி காலேஜ் வாத்தியார் எல்லாம் உனக்கு நிறையவே சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப சொல்லு, நீ யாருக்கு ஓட்டு போட்ட? இந்த வச்சு கொண்டு கொடுத்தவனுக்கு தான் போட்டேன். இல்ல இல்ல, உனக்கு யார் யாரோ கொடுத்துருக்காங்க, வச்சு கொண்டு நீ தானே முதல்ல கொடுத்த, உனக்கு தான் போட்டேன். அப்ப மற்றவங்களுக்கு அவங்களுக்கும் தான் போட்டேன். மறுபடியும் மறுபடியும் குழப்புற, உண்மையா சொல்லு, யாருக்கு போட்ட? அவங்களுக்கெல்லாம் நாமத்தை போட்டேன், உனக்கு மட்டும்தான் ஓட்ட போட்டேன். நீ ஒரு ஜெகஜால கில்லாடிங்கிற நான் இருந்துட்டு போறேன், ஒழுங்கு மரியாதை சொல்லு, யாருக்கு போட்ட? அப்படின்னா நான் மறுபடியும் முதல்ல இருந்து வர வேண்டியதுதான். என்ன சொல்ற? எல்லாருக்கும் தான் போட்டேன், எல்லாருக்கும் தான் போட்டேன், எல்லாருக்குமே தான் போட்டேன், போட்டேன் போட்டேன். அதான் எப்படி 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 அப்படிதான் இப்படிதான்னு சட்டுன்னு எழுந்து அங்கிருந்த எல்லாரோட முகத்துலயும் மாறி மாறி குத்துனேன். எல்லா சின்னத்துலயும் மாத்தி மாத்தி குத்துனேன்னு குபின்னு பாஞ்சி அவங்க கிட்ட இருந்து தப்பிக்க முயற்சி செஞ்சேன். காலிடறி கல்ல போய் விழுந்தேன். பாவி மனுஷா, இப்படியா வந்து விழுவ அப்படின்னு என்னோட மனைவி சத்தம் போட்டா. காலை இடர்னது கல் இல்ல அவதானோ, நடந்தது எதுவுமே நிஜம் இல்ல, எல்லாம் கனவு தானும் புரிஞ்சுது. ஓட்டுக்கு பணம் கொடுத்தவங்க சந்தேக பேர்ல இப்படி கூட எதிர்காலத்துல வந்து உண்மையை கறக்க முயற்சி செய்வாங்களோன்னு நினைச்சப்போ எனக்கு உடம்பெல்லாம் ஒரேடியா உதறல் எடுக்க ஆரம்பிச்சுது. எதுக்கும் சந்தேகப்பட்டு விரலை பார்த்தேன், மை அடையாளம் இல்லை. என் ஓட்டை நானே போய் போட்டு அந்த ஒரே ஒரு உரிமையை வாச்சும் தக்க வச்சுக்கணும்னு காலையிலே புறப்பட்டு போகணும்னு நினைச்சு அவசர அவசரமா தயாரானேன். நீங்க? மனசு சொல்லுச்சு, வெறும் சின்னத்தை மட்டுமே பார்த்து பார்த்து குத்தி குத்தி சீரழிஞ்சது போதும், தகுதியானவங்களா பார்த்து குத்தி தொலைன்னு. தவறாம வாக்களிப்போம், பணம் வாங்காம வாக்களிப்போம், நம்மளோட ஓட்டை நாமே போடுவோம், ஜனநாயகம் தழைக்க பாடுபடுவோம். Anbudan Kalavai Shanmugam. நான் இன்னைக்கு சொன்ன யாருக்கு ஓட்டு அப்படிங்கிற கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி கதைகளை கேட்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மறுபடியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்னொரு கதையோட வரேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.